அவர்கள் எரிந்தபோது மூசா, நீங்கள் கொண்டு வந்தவை சூனியமே, நிச்சயமாக அல்லாஹ் விரைவில் இவற்றை அழித்து விடுவான், அல்லாஹ் விஷமிகளின் செயலை நிச்சயமாக சீர்பட செய்ய மாட்டான் என்று கூறினார். உங்களுக்கு ஒரு தெளிவாயிருச்சு அப்படின்னா மனசுல மறைவான விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியது ஒவ்வொருத்தருக்கும். மனிதர்கள் உங்ககிட்ட பேசும்போது இறைவனுடைய செய்தி அறிவிச்சா மனசுக்கான செய்தி அறிவிப்பாங்க. இறைவனுடைய செய்தி அறிவிக்கலைன்னா உருவத்திற்கான செய்தி தான் அறிவிப்பாங்க. அவங்களுடைய பேச்சுக்கள் முழுவதும் பொருள் சார்ந்ததாக, மறைவான மனசுக்குள்ள உடலை சார்ந்த விஷயங்களாக தான் இருக்கும். அப்போ அவங்க சொல்றாங்க, நீங்க கொண்டு வந்ததெல்லாம் சூனியமே, அழிய போகக்கூடிய அழிய போகக்கூடிய விஷயங்களை. அப்போ அவர் சொல்றான்னு இல்லை, ஒவ்வொருத்தருக்குமே மூசாங்கிற இடத்துல உங்க பேர் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். யார் படிக்கிறீங்களோ அவங்க பேர் போட்டு இதெல்லாம் அழிந்து விடும். இது சூனியம்னா என்ன அர்த்தம்? நீங்க உருவத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, அது அழியக்கூடியதுதான் அப்படின்னு நீங்க உணர்றது. உங்களுக்கு அதை அறிவிப்பான்னு சொல்றேன். யார் கொண்டு வர்றாங்களோ, நீ இதை இது பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்க, ஆனால் அது உனக்கு அறிவிப்பான், அது பயன் தராதுன்னு அறிவிப்பான், உனக்கு அது உதவாது அப்படின்றத அறிவிப்பான்னு நீங்கள் அதை விளங்கினா மட்டும்தான். வேதத்தை விளங்கி வரும்போது தான் எவ்வளோ பெரிய காரியங்களாக மனிதர் சொன்னாலும் இதெல்லாம் அழிஞ்சிரும், இதெல்லாம் அழிஞ்சிரும் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்வது தான் இங்கே அறிவிக்கப்படுது. உருவத்தை கொண்டு விஷமம் செய்கிறீங்க, பணத்தை கொடுத்து எல்லா காரியம் செய்கிறேன்னு நினைக்கிறது என்ன அர்த்தம்? பொருளை கொடுத்து தானே விஷமம் தானே செய்கிறீங்க. மனசை கொண்டு விஷமம் செய்கிறது இருக்கா? இல்லை, பொருளை கொண்டு தான் விஷமம் செய்கிறேன். அப்போ நீங்கள் விளங்கும் போதும் அமைதியாக இருக்கிறீங்க. அந்த மனிதர்களுடைய காரியங்கள் எல்லாமே வீணானது, அழிந்து விடும், இதற்குன்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அவங்களுக்கும் அவனுடைய இறைவன் அறிவிப்பான்ங்கிறது தான் இங்கே செய்தி. உருவத்தை கொண்டு நீங்கள் பயமுறுத்துறீங்க, மந்திரம் செய்கிறீங்க, நான் மந்திரம் பண்ணிடுவேன் அப்படின்னு, ஒரு பெரிய மந்திரவாதி, இதெல்லாம் அழியக்கூடிய விஷயம். ஒரு நன்மை, ஒரு ஒரு கேடு நம்மளை வந்து சேராது அப்படின்றத நீங்கள் இறைவனின் மீது நம்பிக்கை கொள்ளும்போது உடலில் ஒரு சின்ன தொந்தரவு உங்களை உருவாக்க முடியும். அதுவும் என்னுடைய மனதின் உறுதியை கொண்டு அது நீங்கும். மனபலம் இல்லாதவங்களை என்ன வேணால் செய்யலாம். மனபலம் இல்லாதவங்களை, மனபலம் உள்ளவங்களை ஒன்று ஒரு கேடு செஞ்சிட முடியாது. எவ்வளோ பெரிய மந்திரவாதியாக இருந்தாலும் செய்ய முடியாது அவங்களுக்கு. அப்போ அதை தான் இங்கே அறிவிக்கப்படுது. நீங்கள் காட்டுறது எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய விஷயம், விஷமத்தனம் செய்யறதுக்கு என்ன பயன்படும்.
அப்படின்னு நீங்கள் தெளிவு எடுக்கும்போது உணரக்கூடிய செய்தி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழுல பத்தொம்போது எறும்பு பேசியதை கொண்டு அப்படின்னா உணர்வு அவங்களுக்கு அறிவிக்கிறது. இப்போ எறும்பு அந்த வெள்ளை வெள்ளையாக அந்த முட்டையை தூக்கிட்டு போயிட்டே இருக்கு இல்லையா, அது இதுக்கு முன்னாடி சொல்லிக் கொடுத்த ஒரு அறிவை மனிதர்கள் பேசுறதை கவனிச்சுக்கலாம். மழை வரப்போகுது, எல்லாமே கூட இடம் மாறுது, இடம் மாற்றுதுன்னு சாதாரண சொல்லுவாங்க இல்லையா, அது உங்கள்கிட்ட சொல்லிச்சா உணர்ந்திருக்கீங்க இல்லையா? ஒரு அறிவு கொடுக்கப்பட்டது, அந்த உறவு இன்னும் அந்த அறிவு இன்னும் நமக்கு இருக்குது. அதை தாண்டி அடுத்த அறிவு நமக்கு இன்னும் வரல. ஒரு மனிதனுக்கு அறிவிக்கப்பட்டது இது. எறும்பு வந்து இவ்வளவு எறும்புகள் ஒன்றா கூடெல்லாம் தூக்கிட்டு போகுது அப்படின்னா இது மழை வரப்போகுது, எந்த இடத்துல அது கூடு கட்டியிருக்கோ அது வரைக்கும் தண்ணி வரப்போகுது, அதனால் அது வர போகுதுங்கிறத அவன் உணர்றான், ஒரு மனிதன் உணர்றான். அதை சொல்லி அதை சொல்லலாம், நம்ம இன்னைக்கு வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்கோம். அதை தாண்டி இன்னும் நமக்கு புதிய அறிவு நம்ம கவனிக்கக்கூடிய தன்மை நமக்கு இன்னும் வரல இல்லையா? விவசாயன்றது அப்படிப்பட்ட அறிவு தான். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து சொன்ன அறிவுலாம் இன்றைக்கி ஆயிடுச்சு இன்னைக்கு இல்லையா? நம்மகிட்ட ஒரு அறிவு இல்லாமல் போச்சு. இப்போ இன்றைக்கி இருக்க பெரியவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா நாளைக்கு படித்து வர எவனுக்குமே விவசாயத்தை பற்றி தெரியாது. ஆனால் விவசாய டிகிரி வச்சுருப்பான் எல்லாருமே. ஆராய்ச்சியாளன்னு சொல்லுவான், விஞ்ஞானின்னு சொல்லுவான், ஆனால் ஒன்று ஒன்றும் தெரியாது. அப்படி தான் வருவாங்க நாளைக்கு, அப்படி தான் வருவாங்க. இன்றைக்கி இருக்க இந்த சமுதாயம், இன்றைக்கி இருக்க அந்த பெரியவங்களுக்கு பல விஷயம் எல்லாம் தெரியாமல் போயிடுச்சு. அவங்களே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே விவசாய ஆள் ஆஃபீஸர் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அறிவு சொந்த அறிவு எல்லாம் எல்லாமே போயிடுச்சு. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அங்கேயும் பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்க பேச்சு யாரும் கேட்கறது இல்லை. செத்து போனவங்க பேச்சு தான் இன்னும் கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளால் ஒருவர் இருக்க வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார், அவர் போயிட்டார். இன்றைக்கி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க பேச்சு யாரும் கேட்கறது இல்லை. இன்றைக்கி நம்மளால் ஒரு பேரை சொல்லி எல்லாரும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் போயிட்டு அவர் இருக்கும்போது யாரும் கேட்கல. போனதுக்கப்புறம் அவர் பேரை சொல்லி எல்லாரும் எல்லா கடையிலும் அவர் படம் படம் ஓட்டியிருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க உயிரோட இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பல உண்மையில சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பேச்சு அவங்க கத்திட்டு இருக்கிற மாதிரி கேட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. கேளுங்கப்பா கேளுங்கப்பான்னு சொல்லிட்டே இருக்காங்க. யாரும் கேட்குற மாதிரி வாழும் மனிதர்கள் சொல்வதை யாரும் கேட்கறது இல்லை. அவங்களுக்கு உணர்வு ஊட்டப்படுது. செத்து போனவங்களுக்கு இறைவன்ட்ட உணர்வு ஒரு உணர்வும் கிடையாது, வராது. நீங்கள் செத்து போனாங்க அசிரீரியாக பேசுவாங்க அதெல்லாம் அதெல்லாம் ஏமாத்து, யாரும் பேச மாட்டாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கு தொடர்பு எல்லாம் அந்து போச்சு. உங்களை விட்டு நீங்கியவர்கள் யாருக்கும் உங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, ஒரு காலம் கிடையாது. அது எவ்வளோ பெரிய ஆளுகளாக இருந்தாலும் சரி, அது இன்னைக்கு இருக்க கிரியேட் பண்ணுது. பாரதி வாழும்போது ஒருத்தன் கூட சோறு கொடுக்கல. இன்னைக்கு பாரதி பேரை கொண்டு ஆளாளுக்கு என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா? வாழும்போது சோறு கொடுக்கல, ஆனால் இன்னைக்கு அவர் பேர் நூற்றாண்டு விழா, அந்த விழா, அவங்க பேரை சொல்லி பட்டம் கொடுக்கறது, பணம் முடிப்பு கொடுக்கறது எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? செத்து போனவங்களை எல்லாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாழும்போது பல சொல்லிட்டு இருக்காங்க, கேட்கறது தயாரா இல்லை, மதிக்கிறதுக்கு இல்லை. அது நமக்கு வரணும். வாழும் மனிதர்களை நீங்கள் மதிக்கும்போது, உயிருள்ள ஒன்றை மதிக்கும்போது இன்னைக்கு இறைவன் நேரடியாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற நன்மைகள் தெரியும்.
எப்படி நம்ம தவற விடுறோம்னு பாருங்க. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள், சின்ன பிள்ளையா யாராக இருந்தாலும் இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சொல்லக்கூடிய செய்தியை கவனிங்க. என்ன செய்தி சொன்னான்னு கவனிங்க. நீ என்ன படிச்சிருக்க, உனக்கு இதை பற்றி தெரியுமா? சொன்ன செய்தி சரியான்னு பாருங்களேன், அவ்வளோதானே. டிகிரி வச்சு தான் ஏற்றுவியா? அப்போது டிகிரி நான் காசு கொடுத்து கூட வாங்கி வச்சிருப்பேன். அப்புறம் அதை அதை நீ நம்புவீங்களா, இல்லை சொன்ன செய்தியை உண்மையாக நம்புவீங்களா? எதை நம்ப போகிறீங்க? உங்கள் மனசை கொண்டு ஆய்வு பண்ணுவீங்களா, இல்லை ஒருத்தர் கூட சர்டிஃபிகேட் அப்படியே நம்புவீங்களா? டாக்டருக்கு படிச்சாலும் சர்டிஃபிகேட் வச்சிருக்காரு, அவருக்கு செய்யக்கூடிய காரியம் அவருக்கு முதல்ல விளங்கியிருக்கான்னு தெரியணும்ல. செய்யக்கூடிய காரியம் சரியான உயிருள்ள ஒன்றை அதை உங்கள் நீங்கள் உயிரோடு இருக்கீங்க இல்லையா, இப்போ ஆய்வு பண்ணி அதை ஏற்றுக்குங்க. என்ன அவசரம்? என்ன ஒரு மனுஷன் சொல்கிறான்ல, அவன் நம்புங்க. இதில் வாழ்க்கை உண்டு நமக்கு. அப்போது அந்த எங்கே எறும்புன்னு சொன்னது ஒரு மனிதனுக்கு அன்று அறிவிக்கப்பட்டது. அந்த ஒரு செய்தி அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கி நம்ம தோண்டி தோண்டி பார்த்து அப்புறம் கண்ணு கண்ணில் பார்த்து, ஓ இப்படியா, அவன் அன்னைக்கு தோண்டியெல்லாம் பார்க்கல, உணர்ந்தான். அந்த உணர்வு நமக்கு இல்லாமல் போச்சு. இன்னைக்கு இருக்குல்ல, இந்த உணர்வுக்கு நம்ம திரும்பும் போது தான் இந்த மனித வளர்ச்சியை வளர்ச்சியை நோக்கி நகரும். வானத்தில் நம்ம ராக்கெட்டை விட்டு போகிறது இல்லை, வளர்ச்சி கிடையாது. உணர்வுல நம்ம அதிகரிக்கணும். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் அதை எந்த எப்படி நிற்குதோ அப்படியே தரையில் ஒரு கட்டடத்தை கட்டி வச்சிருக்கான் மனுஷன். இவன் வானத்தில் எனக்கு ஏறி போகல, இவன் சொல்கிறான் ஏறி போகல. ஆனால் எப்படி மிகச்சரியாக ஒரே நேர்கோட்டில் எப்படி வருது தெரியல. உணர்வை கொண்டு, அது உணர்வை கொண்டு. அப்போ அங்கே எதுக்கு நீங்கள் போய் பார்க்குறீங்க? உணர்வு எப்படி மனிதனை வழிகாட்டுச்சுன்னு. அந்த மனிதன் எவ்வளவு அழகாக வாழ்ந்திருக்கான்னு பெருமைப்படுத்துறதுக்காக இல்லை, உணர்வு மனிதனுக்கு வழிகாட்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். அந்த சாட்சியத்தை மட்டும் பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு உணர்வு வழிகாட்டும். வெறுமனே முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது, முன்னோர்கள்லாம் அதுக்கு அர்த்தம் எப்படி எடுத்துக்கணும், உங்க முன்னாடி நிற்கிறேன்னு பாருங்கன்னு அர்த்தம். உங்களை விட்டுவே போனவங்க இல்லை, உங்க முன்னாடி, உங்கள் முன்னார், உங்கள் முன்னர் இருக்கக்கூடியவர்களை பின்பற்றுங்கள். பின்பற்றுங்கள்னா அப்படி சொன்னது அப்படி கேட்டுக்கிறதா அர்த்தம் இல்லை. சொல்றது சரிதான் நான் உணர்ந்து அந்த உணர்வை பின்பற்றும் போது உங்களுக்கு அவங்க சாட்சியா இருக்கிறாங்க, கண்ணு முன்னாடி சாட்சியா இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்க அவங்க என்ன பண்ண அவங்களுக்கு தெரியும், கூடயே இருக்காங்க, பல காலமா இருக்காங்க, பல விஷயங்கள் இருக்காங்க, சந்தேகங்களை தெளிவுபடுத்த முடியும். நீ சொல்றது சரிதான் அவங்களே பல கேள்வி கேட்க முடியும். இப்போ மனசு திருப்தி அடையுது, திருப்தி அடையுது, என்னுடைய மனமும் அதை ஏற்றுக்கொள்ளுது. இப்போ இப்போ அதை நீங்க பின்பற்றுறது அவரை பின்பற்றுறதில்ல, உண்மையை பின்பற்றுறதுன்னு அர்த்தம். ஆய்வு செய்து மனசுல ஆய்வு பண்ணி, ஆய்வுன்னு ஆராய்ச்சி, கேள்வி கேள்வி கேட்டு பதில் கிடைச்சி பதில நன்மையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ விரும்புறீங்களா, இதுதான் ஆராய்ச்சி. நான் ஒன்று செஞ்ச ஒன்று வந்துச்சு அப்படியே எல்லாத்துக்கும் விற்றேன், அது இல்லை, அதுக்கு பேர் அது இல்லை ஆராய்ச்சி, அது கிடையாது. நல்லதை நாம் ஏற்றுக்கொண்டு நல்லதை நீங்கள் எடுத்து செல்வதும் நல்லதை நீங்கள் கொடுக்கறதும்.
எதனால் விற்று காசாக்கிடுவேன் அது இல்லை. நான் பெரிய பிஸ்னஸ் வியாபாரி, நான் பெரிய சேல்ஸ்மேன், எதை கொடுத்தாலும் விற்றுருவேன், எதை கொடுத்தாலும் விற்கிறதுக்கு அப்படி அதெல்லாம் மனுஷத்தை மனிதனாக இருக்கிறது. நல்லதை தான் கொடுக்கறது. நல்லதை நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க, நல்லதை. கெட்டதையும் நான் வியாபாரம் பண்ணிடுவேன், இது அறிவு த இது அறிவு கிடையாது, அழிவு. அழிவு அது அழிவை உருவாக்குறீங்க, அதை பெருமையாக வர சொல்கிறீங்க. நீங்கள் நான் எதையுமே வித்துருவேன் அப்படி இல்லை, அதை அழிவு, அந்த உங்களுடைய அறிவை அழிவுக்கு பயன்படுத்துறீங்க. உங்களையும் எல்லாத்தையும் அழிச்சிரும். தவறான எண்ணத்தை விதைக்கிறீங்க, இது கூடாது, மனிதர்களுக்கு அது கூடாது. அதை பற்றி அங்கே ஒரு எறும்பை பற்றி சொல்லணும்னா இன்றைக்கும் அந்த மாதிரி ஒவ்வொன்றை பற்றியும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செய்தி சொல்கிறாங்க இல்லையா? ஒவ்வொன்றும் ஒவ்வொருவருக்கும் ஒரு காலம். ஒரு மேகம் கூடுது அப்படின்னா மேகம் உங்களுக்கு அறிவிக்குது, ஒரு விஷயத்தை அறிவிக்குது. மேகம் கூடுது, ஒருத்தர் சொல்கிறாரு, எல்லாம் மழை வராதுங்க கலைஞ்சிருங்க அப்படி சாதாரண சொல்கிறாங்க, கலையுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, இவர் பயம் சக்தி படைச்சார் கொடுத்தார், இவர் சொன்னு கலையுது, அப்படி அர்த்தம் கிடையாது. அவருக்கு புரியுது, உணர்வு அறிவிக்குது, அவங்களுக்கு உணர்வு அறிவிக்குது. இது எப்படி நிரூபிக்கிறீ? நிரூபிக்கல முடியாது. ஏன்னா நிரூபிக்கணும்னு சொன்னால் மறுபடியும் அதே நிகழ்ந்தா தான், மறைய மறுபடியும் அதே நிகழாது, எப்பயுமே நிகழாது. ஒன்று போல இல்லை. உங்கள் உடம்புலேயும் ஒரு செல் உருவாகி இத்தனை நாட்கள் வாழ்ந்து இறக்குது இல்லையா, மறுபடியும் இன்னொரு செல் பிறக்குது இல்லையா, அது அதை போல கிடையாது. உங்களுக்கு பார்க்கும்போது ஒரே மாதிரி, ரெண்டு ஒன்று கிடையாது. உங்களுடைய ஒரு அணுவும் இன்னொரு அணுவும் வித்தியாசத்தோட தான், சிறு வித்தியாசத்தோட தான் இருந்துகிட்டே இருக்கு. எந்த ரெண்டும் ஒன்றா இல்லை. அது ஏன்னா இது நீங்கள் ஜெராக்ஸ் மிஷினை விட்டு எடுக்கிறது இல்லை. இறைவன் படைப்பாளன் புதிதாக படைக்கிறான் ஒவ்வொன்றும். உங்களுடைய ஒவ்வொரு செல்லும் நேற்று நீங்கள் வேற மாதிரி, இன்னைக்கு நீங்கள் வேற மாதிரி இருக்கீங்க. நீங்கள் படைக்கப்பட்டுட்டே இருக்கிறீங்க. ரிப்பேர் பண்றது இல்லை, உங்களை படைக்கிறான் ஒவ்வொரு முறையும் புதுது. அதனால அது நிரூபிக்கலாம். அந்த காரியம் முடிஞ்சிடுச்சு. ஓடுற தண்ணி, எந்த தண்ணியை நீங்கள் பார்த்தேன்னு சொல்ல முடியுமா? ஓடிட்டு இருக்க தண்ணியில். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றுமே புதிதாக உருவாகிட்டே இருக்கு. அது நிரூபணம், நிரூபணங்கிறது உணர்றது தான். நீங்கள் நீங்கள் உண்மையாக இருந்து இப்போ உங்களால் உண்மையை உணர முடியும். நீங்கள் உண்மையாக இல்லை அப்படின்னா உண்மையை உங்களால் உணரவே முடியாது. சாட்சிகள் உண்மைக்கு இல்லை, பொய்க்கு தான் சாட்சி. மறுபடியும் நீங்கள் கிரியேட் பண்ணதுனே அதை உருவாக்கி அப்படி தானே பண்ணுறது. நீங்கள் தப்பாக இருக்கிறீங்க, எண்ணமே தவறாக இருக்குது, நீங்கள் அதுக்குரிய சான்று தானே கொண்டு வருவீங்க. நீங்கள் உருவாக்குற சட்டம் அப்படி தானே இருக்கும். சாட்சி கொண்டு வாங்க, சாட்சி எங்கே கொண்டு வர? முடிஞ்சு போச்சு, அந்த காரியம் முடிஞ்சு போச்சு. உங்களுடைய கேமரா இருந்து எடுத்தால் சரியாக இருக்குமா? கேமராவில் என்னத்தை காட்டும்? நடந்தது தானே காட்டும். என்ன எண்ணத்தோட செஞ்சுங்கிறத காட்டுமா? காட்டாதுல்ல. அப்போ உணர்வை பின்பற்றுவதை பற்றி அந்த ஆயத்து நமக்கு சொல்லுது. உணர்வை பின்பற்றும் போது ஒவ்வொரு அணுவும் அவனுடைய அனுமதியின்றி எந்த ஒன்றையும் கற்றுக்கொள்ள முடியாது. இங்கே கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு சாட்சி காட்டப்படுதுங்க. அந்த அங்கே சொல்லப்பட்டது ஒரு எறும்பு மற்றொரு எறும்பிடம் சொல்லுவதாக அவர் உணர்கிறார்.
இது சாத்தியமானு கேள்வி கேட்டிங்கன்னா நம்ம அந்த நிலையில இல்லை, அவ்வளோதான். எனக்கு உணர்வு, எனக்கு என்ன பசிக்குதான் எனக்கு தெரிய மாட்டேங்குது, தூக்கம் வருதான் தெரிய மாட்டேங்குது, ஒன்றுக்கு ரெண்டுக்கு வருதான் தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது எறும்பு பேசுறது எங்கே எனக்கு இல்லையா? காற்று வீசும்போது செய்தி இருக்குன்றான் இல்லையா? நம்ம எத்தனை நம்ம காற்று வீசிட்டு நல்லா காற்று சொல்லிட்டு இருப்போம். ஒரு யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இல்லை ஒரு பெரியவர் சொல்லுவாங்க, மழை காற்றா இருக்குப்பா, மழை வரும் போல இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க. சாதாரணமாக சொல்லுவாங்க. நம்மளும் அதே இடத்துல நம்மளும் உட்காந்துருக்கோம், நமக்கு வெறும் காற்றுன்னு தெரியுது. அவர் ஒரு செய்தி சொல்கிறாரு இல்லையா? செய்தி சொல்கிறாரு இல்லையா? அவருக்கு என்ன, அவருக்கு பேசுகிற போச்சு, தமிழில் பேச இங்கிலீஷில் பேச, அப்படி கேள்வி அவர் கேள்வி கேள்வி கிண்டல் பண்ணுவோம் நம்ம இல்லையா? அங்கே செய்தி அறிவிக்குது. உணர்வு மொழிக்கு, உணர்வுக்கு மொழி கிடையாது, உங்கள் லாங்குவேஜ் மொழி கிடையாது. உணர்வு ஒரு செய்தி அறிவிக்குது, அது வழிகாட்டு. அந்த உணர்வை விட்டு நம்ம விலகி போய்கிட்டே இருக்கோம். நீங்கள் மீண்டும் உணர்வு பக்கம் திரும்புக்கு தான் வேதம். பதினஞ்சில் சிந்தனைக்குரிய ஏழு. இப்போ என்ன நம்மளுக்கு கேள்வி வரும்னா, நிச்சயமாக நாம் உமக்கு சிந்தனைக்குரிய எல்லாம் புரியுது, ஏழையும் இருக்கு இல்லையா, மகத்தான குரானையும், குரான் அந்த புஸ்தகம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம், வழங்கியிருக்கிறோம் தெரியுது, கொடுத்துருக்காங்க, மகத்தான தெரியுது, உன்னதமானது, மிக சிறப்பானது அப்படின்னு புரிஞ்சுக்குவோம். ஏழைன்னு போட்டிருக்கேன், நான் ஏழு, ஏழுனா என்ன அப்படி? அதான் ஏழுன்னா எனக்கு தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ அந்த ஏழு எது அப்படின்னு எண்ணிக்கை வந்து இங்கே சோதனை தான். இறைவன் அறிவிக்கின்றான், எண்ணிக்கை ஒரு சோதனை. இப்போ சில என்ன சொன்னாங்க, இந்த முதல் அத்தியாயம் இருக்கு, அதில் ஒரு ஏழு வசனம் இருக்கு, அப்போ அந்த ஏழை சொல்லியிருக்கு அப்படின்னு ஒருத்தன் சொன்னா, ஆமாம் அதில் ஏழு தானே இருக்கு அப்படின்னு. இதே மாதிரி ஏழு உள்ளது வேற இடத்துலையும் இருக்கு, அதுக்கு என்ன எதை எடுத்துக்கிறது இப்போ? அப்போ ஆளுக்கு ஒன்று ஒவ்வொரு ஏழையாக இன்னும் இதில் இருக்கிற பூரா படிச்சுட்டு ஒவ்வொரு விஷயமா எடுத்து இந்த ஏழை சொல்லியிருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிகிட்டே இருக்கலாம் இல்லையா? ஒரு ஒரு ரீதியாக ஒன்று சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏழு இப்போ எண்ணிக்கைன்றது உங்களுக்கு ஒரு சோதனை. நமக்கு வேத சொல்லப்பட்ட எண்ணிக்கை ஒரு சோதனை. உங்களுக்கு இங்கே என்னன்னா சிந்தனைக்குரிய மகத்தான குரானை, குரான் அப்படின்றது இந்த புத்தகம் இல்லை, இது வந்து புத்தகம். இதுலேருந்து நமக்கு விளக்கம் கிடைக்குது இல்லையா? ஒரு விஷயம் படிக்கும்போது ஒரு விளக்கம் வருது, வாழ்க்கைக்கான விளக்கம், என்னுடைய பிரச்சனைக்கான ஒரு விளக்கம், என்னை நான் உயர்வதற்கான விளக்கம், என்னுடைய தேவைகளுக்கான ஒரு விளக்கம் இல்லையா? அதுதான் குரான். அது மறைவானது. அப்போ நீங்க யார் ஒருத்தர் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்குப்பான்னு சொல்றீங்களே, அது குரான். நீங்க புரிஞ்சு கொண்டது குரான், படிக்கிறது இல்லை. யாராக இருந்தாலும் அது எந்த மொழியில அவங்க சொன்னாலும் அதுக்கு தான் குரானே தவிர இந்த புத்தகம் குரான் இது புத்தகம், இதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த மறைவானது, அந்த மறைவானது தான் குரானே தவிர இது புத்தகம். அப்போ சிந்தனைக்குரிய அந்த சிந்தனை உங்களுக்கு மகத்தானது. ஒன்று இல்லை ரெண்டு அல்ல பல, ஏழுன்னா கணக்கில் அல்லாதது உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு நீங்கள் ஒரு வழி தேடுறீங்க, நான் பல வழிகள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பல வழிகள் இருக்கு. நீங்கள் சிந்திக்கும் போது அந்த சிந்தனையின் வாயிலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த குரான் தெளிவு, வழிகாட்டுதல் அர்த்தம். அந்த வழிகாட்டுதல் பல இருக்குன்னு அறிவிக்கிறான்.
இல்லைன்னா இந்த ஏழு இந்த ஏழுன்னு ஆளாளுக்கு ஒவ்வொரு ஏழுகளாக சொல்லிக்கிட்டு அந்த ஏழை நம்ம சுற்றி சுற்றி வந்துட்டே இருப்போம். அது இல்லை, பொருள் இல்லை, எண்ணிக்கை இல்லை, பலன்னு அறிவிக்கிறான். நமக்கு நீங்கள் சிந்தனை செய்யும்போது உங்களுக்கு பல வழிகள் கொடுத்துருக்கிறேன், பல வழிகள் இருக்கு. ஏழுன்னு சொன்னால் கடவுளுக்கு ஏழு தான் முடியுமா அப்படின்னு கேள்வி வந்துடும் இல்லையா? அடுத்த கேட்போம், அடுத்த கேள்வி நம்ம தான் கேட்போம். நம்ம அறிவு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம கேட்போம். கடவுளுக்கு ஏழு தான் முடியுமா, அதுக்கு மேலே கிடையாதா அப்படி இல்லை, இந்த உலகத்தில் ஏழு, அடுத்த உலகத்தில் மறுபடியும் எட்டுலேருந்து ஆரம்பிக்கும், இப்படி தான் நம்ம சொல்லிட்டே இருப்போம், அர்த்தம் இல்லாமல் சொல்லிட்டு பல கொடுத்துருக்கான் நமக்கு. நீங்கள் சிந்திச்சால் வழிகள் உண்டு. எனக்கு வழியே இல்லையாங்கிற வழி உண்டு, பல வழிகள் நான் கொடுத்துருக்கேன். செய்திகள் எடுங்க, உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய செய்திகள் எடுங்க. நீங்கள் வீணான பொருட்களை வச்சுட்டும் வெறும் சடங்காக செஞ்சுட்டு இருக்காதீங்க, ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, அதில் ஒரு நன்மை இல்லை. நான் உங்களுக்கு சிந்தனைக்குரிய உங்களுடைய உள்ளத்திலிருந்து பெறக்கூடிய பதில், சிந்தனைன்றது ஒரு கேள்வி கேட்குறீங்க, பதில் உள்ளவங்க உள்ளத்துலேருந்து வரும், அது பல கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் அதை விட்டுட்டு வெளியே தேடிக்கிட்டே இருக்கிறீங்க, சரியா? அப்போ இவங்க சொல்லக்கூடிய அதை எடுத்துங்க, தவறு இல்லை. ஆனால் ஏழு அப்படின்றது எண்ணிக்கை சொல்லப்பட்டது இல்லை, பலன்னு பல கொடுத்துருக்கேன். ஏழு எண்ணிக்கை வந்து ஒரு சோதனையாக கொடுத்துருக்கான். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்று இறைவன் அறிவிக்கிறான். நீங்கள் அது என்னன்னு என்கிட்ட கேட்குறீங்களா, இல்லை நீங்களாவே அர்த்தம் எடுத்துக்கிறீங்களா, இல்லை உங்களுக்குள்ள சொல்லக்கூடிய அர்த்தத்தை எடுத்துக்கிறீங்கன்னு பாருங்க. பல நான் தந்திருக்கின்றேன்னு சொல்கிறேன். பல இருக்கு உங்களுக்கு. ஒன்றுக்கு உங்களுக்கு வழி இல்லை, என்னிடம் கேளுங்கள், அதாவது உள்ளத்தில் சிந்தனை செய்யுங்க, நான் உங்களுக்கு வழி அறிவிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் அதுக்கு எந்த யூனிவர்சிட்டியும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, படிக்க வேண்டானுங்கிறது இல்லை. உங்கள் வாழ்க்கைக்கான தேவை இங்கே இருக்குது, உங்களுடைய நடைமுறை என்னைக்கு இருக்கோ அதை செய்யுங்க, ஆனால் இதை பின்பற்றுங்க. அதான் உலகத்தை எதிர்த்துக்கிட்டு நீங்கள் நான் ஒரு கலகத்தை ஒன்று பண்ணுறது இல்லை. உங்களுக்கு வேலை இருக்கக்கூடிய நிலையிலேயும் இந்த பிரச்சனை வேண்டாம்ப்பா, நான் வே அங்கே போய் சேர்ந்துடுறேன், இங்கே போய் சேர்ந்துடுறேன், எதுலேயும் நீங்கள் சேர வேணாம். நீங்கள் இருக்கிற இடத்துல தெளிவு கிடைக்கும் போது அது நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டும். நான் கிறிஸ்டினாக போயிடுறேன், நான் முஸ்லீமாக மாறிடுறேன், நான் இந்துவாக மாறிடுறேன், நான் அந்த நாட்டுக்கு போயிடுறேன், இந்த இது எதுவுமே நமக்கு உதவாது. இருந்த இடத்துல தெளிவு தான் நமக்கு வேணும். அதுதான் வேதம் அறிவிக்குது. உங்களை இன்னொன்றாக மாற்றுவது இல்லை வேதம், யாரையும் மாற்றுறது இல்லை. ஆனால் இவங்களாம் மாற்ற ஆளுங்களை மாற்றி பெரும் கூட்டத்தை உருவாக்கி ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. நீங்கள் எங்கே என்ன செஞ்சீங்களோ அதான் அங்கேயே போய் செய்ய போறீங்க. எந்த மாற்றம் இங்கே நிகழலை. நான் நாளைக்குலேருந்து கருப்பு சட்டை போட்டால் மாறிடுறேன்னு அர்த்தமா? மஞ்சள் சட்டை போட்டால் மாறிட்டேன்னு அர்த்தமா? சட்டை தான் மாறி இருக்கு, நான் எங்கே மாறுறேன்? வேதம் நம் மனமாற்றத்தை பற்றி அறிவிக்குது. மனம் மாறி போய் கிடக்கு, இயற்கையை விட்டு மாறி போய் கிடக்கு. என்னுடைய இயற்கைக்கு திரும்புவதை பற்றி வேதம் அறிவிக்குது. மறைவானது, அதுதான் மறைவானது. விலகி விட்டேன், மறைவான மனசை விட்டுட்டு உடல் பக்கம் வந்துட்டேன், திருப்பி மனசு பக்கம் வாங்காத அறிவிக்கிறது தான் வேதம் சொல்லுதே தவிர உருவங்களை மாற்றிக்க சொல்லலை, இடத்த மாற்றி சொல்லலை. இந்த வீடு ராசி இல்லை, இந்த வீட்டுக்கு போயிருங்க அது இல்லை, அதை சொல்லலை, அதை அறிவிக்கவே இல்லை. மனசுல குழப்பம், நீங்கள் வீடு மாற்றிட்டே இருக்கிறீங்க, இடம் மாற்றிட்டே இருக்கீங்க, வாசலை மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இன்னும் நடக்காது. ஆனால் அதுவும் ஒரு ஒரு காலத்தில் கற்றுக் கொடுக்கப்பட்டது தான். அதனால ஒருத்தர் சொன்னார், வாசலை இங்கே வைங்க, ஜன்னலை அங்கே வைங்க, அது எதுக்காகன்னு அவர் அவர் சொன்ன சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு வெறுமனே அவர் முதல்ல என்ன சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டோமோ அதை மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் இல்லை, மனம் தெளிவில்லைன்னா நீங்கள் எங்கேயும் இருக்க முடியாது. நீங்கள் என்ன செஞ்சாலும் அது உதவாது. அதை பற்றி அறிவிப்பு தான் வேறு. வேற எதுவும் கேள்வி
சிந்தனை சிந்தனைக்குரிய ஏழை அந்த ஏழு வானங்கள் முதல் நிலை, அடுத்த நிலை படித்தரம்.
நம்மளுக்கு தெரியுதா? ஏழு வானங்களில் முதல் வானம் நம்ம இன்னும் கடக்கவே இல்லை. சூரிய குடும்பம்னு சொல்லக்கூடியதே இன்னும் மனுஷன் கடக்கவே இல்லை. ராக்கெட்டில் அனுப்பிச்சா கூட அவன் அனுப்பிச்சானான்னு தெரியாது, ஆனால் சொல்கிறான், நம்ம கேட்டுப்போம், நம்பிக்குவோம், அப்படியே சந்தேகப்பட வேண்டாம். அவன் சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிறோம். அவன் அதே கிடக்கல. முதல்ல ஒரு நட்சத்திரம் இந்த பூமி இருக்கு இல்லையா, இந்த பூமியை அவன் அவன் சொல்லக்கூடிய கணக்கு ஒளியின் வேகத்தில் சுற்றினான். ஒளியின் வேகன்றது ஒரு வினாடி ஒன்று புள்ளி ரெண்டுன்னு வச்சுங்களேன். அந்த வேகத்தில் பயணம் பண்ணால் இந்த பூமியை ஒரு சுற்று சுற்றிடலாம் ஒளியின் வேகத்தில். இந்த வேகத்தில் ஒரு வருஷம் பூரா பயணம் பண்ணால் ஒரு வினாடியில் பூமியை சுற்றிடலாம். மனுஷன் பிசிக்கலாக சுற்ற அந்த வேகத்தில் பயணம் பண்ணால் பல லட்சம் கிலோமீட்டருக்கு இருக்குது ஒரு நட்சத்திரத்தோட தூரம், முதல் நட்சத்திர தூரம். அப்புறம் இந்த அப்போ ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திர நட்சத்திரத்துக்கும் இடையில அதே மாதிரி பல தூரம், பல பல கால தூரம், பல ஒளி வருடம்னு சொல்கிறாங்க, தூரங்கள் இருக்கு சொல்கிறாங்க. இதெல்லாம் முதல் வானத்தில் இருக்குது. இவ்வளோ முதல் வானம் இருக்குது. இதோட எல்லையே நம்ம கற்பனை கூட பண்ண முடியாத தூரத்தில் இருக்குது. இன்னும் எங்கே ஏழு வானம்? நம்ம இங்கே பக்கத்தில் இருக்கிற உணர்வே நமக்கு இல்லையே. என் உடல் என்ன அறிவிக்குதுங்கிற அந்த உணர்வே எனக்கு இல்லாமல் இருக்கும்போது இந்த எங்கே எங்கே போகிறது நான்? இதை அறிவிக்கும் போது அதையும் அறியலாம். நம்ம ஏழுன்னு இறைவன் அறிவிச்சிருக்கான், நம்ம அதை திருப்பி சொல்கிறோம், ஏழு வானங்கள்னு சொல்கிறோம். முதல் வானமே என்ன கண நமக்கு நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது, தூரங்கள் இருக்குது. அது இன்னும் ஒரு ராக்கெட் விட்டான்னு சொன்னால் கூட இன்னும் இந்த இதை கடந்தே போகல,
சூரிய மண்டலம்.
சூரிய மண்டலத்தை இன்னும் கடந்தே போகலன்னு சொல்லும்போது இன்னும் ஏழு வானங்கள், முதல் வானமே என்ன எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாது. பார்க்கக்கூடிய அந்த பார்வை அதோடைய தூரம் அளக்க முடியாததாக இருக்கு. இப்போ ஏழு வானத்தை பற்றி எங்கே நமக்கு முதல்ல உணர்வை நம்ம கவனிக்கும் போது அதை பற்றி நம்ம அந்த தெளிவு நமக்கு உள்ளதில் கிடைக்க ஆரம்பிக்கும், மறைவான செய்தி அறிவிக்க ஆரம்பிக்கும். இப்போ இவங்க சொல்ல கணக்கு கொண்டு இல்லை, அது இன்னும் லேசானது. மனசுல நீங்கள் அறியக்கூடிய செய்தி லேசானது. இந்த தூரம் எல்லாம் நீக்கப்படும். உடம்புக்கு தான் உங்களுக்கு தூரம்.
நான் இங்கேருந்து மதுரைக்கு போகணும் இல்லை சென்னைக்கு போகணும் அப்படின்னா ஏன்னா போகணும் இல்லையா? ஆனால் மனசு அடுத்த நொடி அங்கே அங்கே இருக்கும் இல்லையா, மனவேகம். அப்போ உணர்வை பின்பற்றும்போது அது சாத்தியம். அப்படி தான் இவங்க அதை அந்த காரியங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. நம்ம நம்ம வந்து உருவத்தின் அடிப்படையில் விளக்கத்தை எடுத்துக்கிட்டு முரணா இருக்கேன்னு அப்போ அதுக்கப்புறம் பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். உருவத்தை கொண்டு நீங்கள் அர்த்தம் எடுக்கும்போது நம்மளை பிரிச்சிடும். மறைவான அர்த்தத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் தேவை இருக்குன்னு காத்திருப்போம். அதுக்காக நமக்கு ஏக்கத்தோடு இருப்போம், எனக்கு வேணுமே அப்படின்னு. வெறுப்பு இருக்காது, பொறாமை இருக்காது. இன்னொருத்தவங்களுக்கு அது அவங்க சொல்லும்போது நமக்கும் விருப்பம் இருக்கும், நமக்கும் இந்த வேணுமேன்னு. உங்கள் மேலே போட்டி ஏற்படாது. ஆனால் உருவத்தை சொல்லும்போது எனக்கு போட்டி வரும், இவர் இல்லைன்னா கூட நான் எடுத்துக்கிடுவேன்ல அப்படின்னு தோணும், எண்ணம் கூட வரும். இல்லை அவர் ஏமாற்றி வாங்கிக்கலன்னு தோணும். ஆனால் மன ரீதியான அவங்க ஏமாத்துங்கிறது கிடையாது, போட்டியும் கிடையாது, பொறாமை விருப்பம் மட்டும் ஆசை மட்டும் இருக்கும். அப்போ வேதம் அதை பற்றி அறிவிக்குது. போட்டி பொறாமை உருவ ரீதியானது. உங்களை அழிச்சு இல்லை உங்களை காலி பண்ணிட்டு அதை நான் எடுத்துக்கிறேன், இது எல்லாமே உருவ ரீதியானது. அப்படி சொல்லவே இல்லை. அப்படி அர்த்தம் எடுத்துக்கிட்டு தான் மனிதன் சண்டை போட்டே இருக்கான், பகை வந்துக்கிட்டே இருக்கு மனிதனுக்குள்ள. மனுஷனை மனுஷனாவே பார்க்கறது இல்லை. இவன் எந்த ஜாதி, இவன் எந்த மதம், எந்த நாட்டுக்கார், இப்படி பார்த்துட்டு இருக்கு, எந்த மொழி பேசுகிறவன் இப்படி பார்த்துட்டே இருக்கு. மனசுக்கு வந்துட்டு அது எதுவுமே இல்லை. மனசுக்கு வரவிடாம பண்ணிக்கிட்டே இருக்கிறான். நீங்கள் மனசு பக்கம் வந்துட்டா ஒன்று சேர்ந்துருவீங்க, மனசுக்கு வரவிடவே கூடாது. உருவத்தை சொல்லி அவங்கள பகை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். நீ சேர நாடு, நீ சோழ நாடு, நீ கொங்கு நாடு, அப்படி உங்களுக்குள்ள பகையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளும் அதுக்கு பலியாகிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் வேதம் தான் நம்மளை ஒன்று சேர்க்கும். அதாவது உங்களுடைய மனசு நீங்கள் கேட்கும் போது தான் அது நம்மளை ஒன்று சேர்க்கும். அப்போ தான் மனிதர்களாக வாழ முடியும். இல்லைன்னா நம்மளுக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசம். அது சண்டை போடும், நம்மளும் சண்டை போடும்.